அன்பு நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் வந்துவிட்டாலே பெருமாள் கோயில்களில் கொண்டாட்டம்தான். தினமும் ஒரு உற்சவம். பகல் பத்தென்ன, ராப்பத்தென்ன, வைகுண்ட ஏகாதசி என ஒவ்வொரு நாளும் ஒரு திருவிழாதான். பகல் பத்து ராப்பத்து அப்படி என்றால் என்ன தெரிந்து கொள்ளலாம். பகல் பத்து ராப்பத்து என்பது நாலாயிர திவ்ய பிரபந்தங்களுக்காக அர்ப்பணிக்கப்படும் ஒரு திருவிழா. அத்யயன உற்சவம் அல்லது திருவாய்மொழி திருவிழா அல்லது நாலாயிர திவ்ய பிரபந்த திருவிழா அல்லது பகல் பத்து ராப்பத்து என்று வைணவ திருத்தலங்களான திவ்ய தேசங்களில் கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். சமஸ்கிருத வேதங்களுக்கு நிகராக ஆழ்வார்கள் இயற்றிய திராவிட வேதம் எனப்படும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை முன்னிறுத்த ராமானுஜர் அவர்களால் இவ்விழா திருவரங்கத்தில் முதன்முறையாக தொடங்கப்பெற்றது. பின்பு அனைத்து திவ்ய தேசங்களிலும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. இவ்விழா மார்கழி மாதத்தில் பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் பத்து நாட்கள் கொண்டாடப்படுவது பகல் பத்து அல்லது திருமொழி திருநாள் எனவும், வைகுண்ட ஏகாதசியை அடுத்து பத்து நாட்கள் கொண்டாடப்படுவது ராப்பத்து அல்லது திருவாய்மொழி திருவிழா என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது எல்லா ஒரு எந்த ஒரு பயிற்சியும் தொடர்ந்து இருக்க வேண்டும். நாலாயிரம் திவ்ய திவ்ய பிரபந்தங்கள் தொடர்ந்து பயில வேண்டும், பயிலுவிக்கப்பட வேண்டும், ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த திருவிழா எல்லோரும் இதை அத்தியாயனம் செய்கிறார்கள். அந்த இருபத்தி மூன்று நாட்களில் அயனங்களில் உத்தராயணம் தேவர் உலகின் பகல் பொழுது, தட்சிணாயனம் இரவு பொழுதாக கணக்கிடப்படும். தை முதல் ஆணி முடிய உள்ள ஆறு மாத காலம் உத்தராயணம். இதில் நமது ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாளாகும். உத்தராயணம் தை மாத துவக்கம் என்பதால் அதற்கு முதல் மாதமான மார்கழி மாதம் பகல் பொழுதுக்கு முன்பதாக உள்ள பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் முகூர்த்த நேரமாகும். அது தேவர்களின் அதிகாலை பொழுதாகும். எனவே தேவர்களின் அதிகாலை பொழுதான மார்கழி மாதத்தில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தாளம் சேர்ந்த இன்னிசையுடன் இசைப்பது பலன் தருவது என்பதனால் இவ்விழா மார்கழி மாதம் கொண்டாடப்படுகிறது. இவ்வயன காலத்தில் இசைக்கப்படுவதால் இது அத்தியன உற்சவம் என்றும் அழைக்கப்படுகிறது. இருபத்தி மூன்று நாட்கள் கொண்டாடப்படும் இந்த திருவிழாவில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பும் வளர்ப்பிறை முதல் நாள் தொடங்கி முதல் பத்து நாட்கள் தசமி முடிய பத்து நாள் விழாவிற்கு பகல் பத்து என்று பெயர். இதில் திருப்பல்லாண்டு முதலாயிரம், மதுரகவி ஆழ்வார் இயற்றிய கண்ணின் கண்ணிநுண் சிறுத்தாம்பினால் திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் ஆகிய இரண்டாயிரம் பாசுரங்கள் இசைக்கப்படும். தசமிக்கு மறுநாளான வளர்பிறையில் ஏகாதசி தேதி முதல் தேய்பிறையின் பஞ்சமி முடிய பத்து நாட்கள் இராப்பத்து என்று பெயர். இதில் நம்மாழ்வார் இயற்றிய திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்கள் இசைக்கப்படும். இதற்கு மறுநாள் இருபத்தி ஓராவது நாள் ஏனைய ஆழ்வார்கள் இயற்றிய முதல் இரண்டு, மூன்று, நான்காம் திருவந்தாதிகள், திருவிருத்தம், திரு ஆசிரியம், பெரிய திருவந்தாதி, பெரிய திருமடல், சிறிய திருமடல், ராமானுஜ நூற்றந்தாதி முதலியவை அடங்கிய இயற்பா ஆயிரமும் இசைக்கப்படும். இது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த அத்யயன திருவிழாவில் ஸ்ரீ ரங்கநாதர் அல்லது பெருமாள் கோவில்களில் பெருமாளுக்கு விதவிதமான அலங்காரம் செய்து ஆழ்வார்கள் படைசூழ பெருமாள் பத்தி உலாத்தல் என்று அந்த திருவிழாவில் அமர்க்களமாக நடக்க நடைபெறும். ஸ்ரீரங்கத்தில் அது மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். அந்த திருவிழாவிற்கு உலகமெங்கும் மக்கள் அந்த திருவிழாவை ரசித்து பார்ப்பதற்காக வந்து பெருமாளின் அனுகிரகத்தை பெற வேண்டி அங்கு தவம் இருக்கிறார்கள். அந்த சிறப்பு வாய்ந்த அந்த பகல் பத்து ராப்பத்தை நாமும் நம்மூர் கோயில்களில் சென்று பார்ப்போம். முடிந்தால் ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போய் அந்த ரங்கநாதரின் தரிசித்து வருவோம். அனன்யான் சிந்தயந்தோ மாம் ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். எனது திருவடிகளை தஞ்சமாக அடைந்தவர்களை எப்பொழுதும் அவர்கள் வாழ்வில் ஒவ்வொரு கணமும் நான் அவர்களை ரட்சிக்கிறேன். அவர்களுக்கு முன்னும் பின்னும் நானே செல்கிறேன். அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். என்னுடைய சமூகம், என்னுடைய அருள் அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் எப்பொழுதும் காவலாக அமையும். அவர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் அளிக்கும். வாழ்க பெருமாள் திருவடிகளே சரணம்.